அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக், நான் உங்கள் ராம். இன்னைக்கு இந்த பொம்பளை பொறுக்கி பையன் சீமான் ஆயிரம் ரூபாய் வாங்குற ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பசங்கன்னு தமிழர்களை கொச்சைப்படுத்தி அவங்களுடைய பிறப்பை பற்றி ரொம்ப கேவலமாக பொது வழியில் மேடையில் பேசியிருக்கிறான். ஏற்கனவே இவன் வந்து நிறைய இந்த மாதிரி பொதுஜனங்களை திட்டி நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த பொதுஜனங்களுக்கு என்றைக்கு தான் சொரணை வரும், என்றைக்கு தான் அவன் மேலே கல் செருப்பு அடிக்க போகிறாங்க, நான் எப்போ அந்த வீடியோவை எடுத்து நாங்கள் வீடியோவை போட போகிறேன் அப்படின்னு நான் ஆவலோடு இருக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். முதல்ல இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி சீமான் வந்து ஆயிரம் ரூபாய் பற்றி ஏன் எதுக்காக பேசினார்னா, பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாயும் பெண்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாயும், அதாவது கல்லூரிக்கு செல்கிற பெண்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாயையும் இதை பற்றி வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணி மேடையில் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபா பசங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவன் அவன் பிறப்பை பற்றி பேசுகிறதுக்கு அவனுக்கு ஒரு தகுதி வேணும். முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் அவனை பற்றி அவன் பிறப்பை பற்றி நம்ம பேசலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பயிலுக எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய். என் பிள்ளைய, எந்த என் பிள்ளைகள், என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுங்க, அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்னது? நீங்கள் கொடுத்த எதையாவது என் மக்கள் வீதியில் நின்று கேட்டு போராடியது உண்டா? ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு. மிக்சி, இந்த கிரைண்டர், இல்ல டிவி, இல்ல இந்த ஃபேனு, ஏதாவது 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 இல்ல ஆயிரம் ரூபாய் ஏதாவது அதை நாங்கள் கேட்டோமா? காலேஜுக்கு போகிறதுக்கு எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் நான் படிக்க போவேன் ஏதாவது சொன்னோமா? பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சக்கரை, ஒரு முளை கரும்பு, யாராவது கேட்டோமா?
இந்த சீமான் வந்து உள்ளபடியே மலையாள மலையாளிக்கு பிறந்தவன். அப்போ மலையாளிக்கு பிறந்தா கெட்டவன் அப்படின்லாம் சொல்லலை. இவன் தமிழனே கிடையாது. இவன் தமிழனா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன் பேசுறது எந்த வகையில் நியாயம்? மிக்சி கேட்டோமா, கிரைண்டர் கேட்டோமா, ஃபேனு கேட்டோமா, பொங்கலுக்கு கரும்பு கேட்டோமா அப்படிங்கிறான். அப்போ மிக்சி, ஃபேனு, பொங்கலுக்கு கரும்பு இதெல்லாம் மக்களோட வரி பணத்தில் வரலையா? அப்போ இது வந்து நம்ம கேட்டு தான் பெறணுன்றது ஒன்றும் இல்லையே. அரசாங்கம் மக்களுக்கான ஒரு நிதியை திரட்டுது, மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்குது. இது இந்த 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 நாதாரி நாய்களுக்கு எங்கேருந்து நம்ம தெரிய போகுது? உங்களை மாதிரி வந்து ஒரு கேடுகட்ட பொழப்ப என்றைக்குமே யாரும் இங்கே பொழைக்கல. ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன் அப்படின்னு பேச அந்த பிறப்பு பற்றி பேசுகிற சீமான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நீ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவளாக தான் எனக்கு ஓட்டு போடுங்க, அப்போ இவனுக்கு போடாதவங்க யாரு?
போடுறவங்க ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்தவங்களாம். சரி, இவனுக்கு போடாத வேறவங்களுக்கு போடுறவங்க, வேற கட்சிக்கு போடுறவங்களாம் யார்? இப்படி தான் ஒரு அரசியல் தலைவர் வந்து விமர்சிப்பாங்களா? மக்களை விமர்சிக்கலாம், ஆனால் அந்த மக்களுக்கு சூடு சொரணை என்னைக்கு வரும்? இவனை என்னைக்கு செருப்பாலையும் கல்லாலையும் அடிக்க போகிறாங்க? மேடை பேச்சு ரசிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இவன் எதை சொன்னாலும் ரசிக்கிறதுங்கிறது மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அந்த ரோசங்கிறது எதுவும் இல்லையா? என்னைக்கு தான் அந்த மக்கள் வந்து திருந்தி இவனை செருப்படுத்தி அடிப்பாங்க அப்படின்னு நாம் காத்திருக்கிறோம். மிக்சி கொடுத்தது, டிவி கொடுத்தது, இதெல்லாம் மக்களுக்கு செய்ய போய் சேர வேண்டிய விஷயம். அதை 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 வந்து இந்த மாதிரி தொண்டர்களை வச்சு திருடு திங்கிற சீமானுக்கு அது வந்து பெருசாக தான் தெரியும். இந்த அஞ்சரை ஜாம்பிகளுக்கெல்லாம் பெருசாக தெரியும். ஏன்னா இவங்க கொள்ளையடிக்கிற கூட்டம். என்னென்னு கொள்ளையடிக்கிற கூட்டம் கூட்டம் காதாபரசனு கண்ணாபரசன்னு கொள்ளையடிக்கிற கூட்டம். இவனுங்களுக்கு இது வந்து பெருசாக தான் தெரியும். பெருசானா இது வந்து ஒரு சல்லித்தனமான விஷயமா தெரியும். இன்னுமே கலைஞர் டிவி ஓடிட்டு இருக்கிற எத்தனையோ வீடுகளை நான் பார்த்துருக்குறேன். அப்போ அவங்கெல்லாம் வந்து கேட்டு தான் பெறாங்களா? அதான் இன்னும் அவங்க அனுபவிக்கிறாங்கல்ல. ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு நல்லது செய்கிறோம் அப்படின்னா அதில் நூறு பேருக்கு முழுமையாக பலனடைஞ்சாவே அது வந்து உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். அந்த நூறு பேர்த்துக்கு இன்னும் உதவுதில்லை. அதை விமர்சிக்கிறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? கருணாநிதியை விமர்சிக்கிறது, கருணாநிதியோட வந்து இவன் தமிழில் புலமை அடைஞ்சவனா? அவர் தமிழுக்கு இவன் இவன் வந்து அவர் காலுக்கு காலுக்கு அடியில் இருக்கிற மண்ணுக்கு சமம். அவருடைய எழுத்துக்கும் அவருடைய கவிதை நடையான அவருடைய வசனங்களுக்கும் அவர் காலடி மண்ணுக்கு கூட இவன் சம மாட்டான். இவன் போய் கருணாநிதியை விமர்சிக்கிறது. அவருடைய பல நலத்திட்டங்கள் மக்களுக்காக போய் சேர வேண்டிய பல நலத்திட்டங்கள் இருக்குது. இப்படியே சொல்லு, நாங்கள் வந்து இலவச மின்சாரம் கேட்டோமா? எதுக்கு? விவசாயத்துக்கு. எங்கள் மக்களால் ஒரு விவசாயத்துக்கு இது கூட கட்ட முடியலன்னா எதுக்கு எங்கள் மக்கள் இருக்கணும் சொல்லுங்கள்? விவசாயத்தில் இருக்கிற வர்ற மின்சாரத்தை கருண கலைஞர் கொடுத்த மின்சாரத்தை கட் பண்ணிடலாமா? அப்போ அவனை செருப்பில் அடிங்க. அவன் சொல்கிறது விஷயங்கள் என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? மிக்சி கேட்டோமா, ஃபேன் கேட்டோமா, அதெல்லாம் வாங்க முடியாத இன்னும் ஒரு சில குடும்பங்கள் இருக்குதுல்ல, அவங்களுக்கு அது உதவுதா இல்லையா? இதெல்லாம் அரசு, அரசாங்கம், அரசு நிதியில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டிய விஷயம். மக்கள், தமிழக மக்களுடைய பிறப்பை இவன் வந்து கொச்சப்படுத்துறாங்கல்ல. இப்போ இவன் ஆட்டம் வந்து ஒரு பொம்பளை பின்னாடி போய் பொம்பளை பொறுக்கித்தனமாக என்னை வந்து பல முறை கற்பழிச்சிட்டாங்க, ஏழு முறை கருப்பு கருக்கழிப்பு செஞ்சுருக்கிறேன்னு ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் கதறிட்டு போகுது. இவனும் ஒரு அரசியல்வாதின்னு இங்கே இருக்கிறான். பாஜக காரங்கிட்ட வாங்கி நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இவனும் இவங்களோட அஞ்சரை ஜாம்பிக்கலும் தமிழகத்தோட அரசியலையும் விமர்சித்துக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில் நியாயம்? நாம் ஒரே ஒரு விஷயந்தான் கேட்குறோம், ஒன்றும் பெருசாக இதில் நம்ம இதுக்கு மேலே விமர்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க பொது மேடையில், ரைட்டு. அப்போது எவனுமே ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடாது. எவன் எவன் சீமான் என் தலைவன், சீமான் என்னுடைய தலைவன் எவன் சுற்றிட்டு இருக்கிறானோ அவன் அந்த அஞ்சரை ஜாம்பிக்கல் எவனுமே இந்த பொங்கல் பரிசு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, பொ பொங்கல் பரிசு எவனும் வாங்கக்கூடாது. அதே அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் அப்படின்னு எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி அதே தான் சொல்கிறேன் நானும். ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவங்களா இருந்தால் அரசாங்கம் கொடுக்குற எந்த ஒரு சலுகையும் நீங்கள் வாங்காதீங்கடா. எதுக்கு வாங்குறீங்க? வேண்டான்னு விட்டுருங்க. உன் தலைவன் சீமான் சொல்லிட்டான்ல, அவங்ககிட்டயே போய் வாங்கி குடிங்க. நல்லா நல்லா டம்ளர் நிறைய கொடுப்பான், வாங்கி குடிங்க. அரசு அரசு கொடுக்குற அந்த இலவச பொருட்களை நீங்கள் ஏன் வாங்குறீங்க? இது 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 இவனுங்களை ஊக்குவிக்கிறது வேற. சீமான அதாவது கண்மூடித்தனமாக ஊக்குவிக்கிறது. அரசாங்கம் பொங்கலை கொண்டாடுது, அரசாங்கமே கொண்டாடுது. அதனால தான் மக்களுக்கு கொடுத்து அரசாங்கம் மகிழுது. அதை இவன் வந்து கேவலமாக விமர்சிக்கிறது. எப்போதுமே அரசாங்கத்தை விமர்சிக்கிறது மட்டும்தான் இவனுடைய வேலை. ஆனால் அதில் இருக்கிற உள்நோக்கம் என்ன, அரசாங்கம் ஏன் அதை செய்யுது, அதெல்லாம் பேசவே மாட்டான். போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. பொங்கல் சமயத்தில் போராட்டம் நடத்தலாமா? இந்த போராட்டத்தை இன்னும் ரெண்டு மாதம் ஒரு மாதம் தள்ளி வச்சு அப்புறமா நீங்கள் போராடிக்கங்க. போராடுற உரிமை உங்க இருக்குது. அரசாங்கத்துக்கு இடையூறு கொடுக்குற மாதிரி கரெக்டாக பிஸியான டைம்லேயே நீங்கள் போராடுறீங்கன்னா அது வந்து இந்த பாஜகவோட தூண்டுதலில் போராடுறதுன்னு நம்ம நினைக்கிறதா, எப்படி நினைக்கிறது? உங்களுடைய போராட்டம் என்பது அரசியல் ஆக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சீமான் அரசியல் படுத்துறான் அதை. ரெண்டு விஷயம், இவனால் என்னைக்கும் வந்து தமிழ்நாட்டை ஆள முடியாது, இவனால் என்னைக்கும் வந்து ஒரு மா வார்டு மெம்பராக கூட ஆக முடியாது, இவனால் என்னைக்கும் ஒரு எம்எல்ஏவும் ஆக முடியாது, இவனால் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. ஆனால் இவன் கத்திக்கிட்டே இருப்பான். இவன் கத்துறதுல தான் இவனுக்கு காசு விழுவுது. உலக நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழர்கள்கிட்டையும் பிச்சை எடுத்து இன்னைக்கு அவன் பொண்டாட்டிக்கு காரு, அவனுக்கு ஒரு ஐம்பது லட்சம் போட்டு காரு, இவனை மாதிரி கேடு கட்டி பிச்சை எடுத்து பிழைக்கிறாங்களா தமிழர்கள்? என்னுடைய கேள்வி அதுதான். ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு கேட்குறான்ல, இவனை மாதிரி கேடு கட்ட பொறப்பு இல்லை அவங்க. இந்த மாதிரி கேடு கட்ட பொறப்புல பிறந்தவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பணத்தை வாங்கி தான் குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டு திரிவான். பொது நிதியை இல்லை, இவனுக்கு ஏது காசு? இல்லை நான் கார் வாங்கலை, நான் என் சொந்த காசுலாம் ஏன் எதிரா சொல்கிறான் வந்து வந்து கமாண்ட்டில் சொல்லிட்டு போங்கடா, அவன் இப்படி தான் வாங்கினான், அவன் அங்கே சம்பாதிச்சான், இங்கே சம்பாதிச்சான், இந்த பணம் எடுத்தான், அந்த படத்தான், எதையோ ஒன்று சொல்லுங்க. கிட்டத்தட்ட மூணு மாசமா இந்த கேள்வி வைக்கிறேன். ஒருத்தனுக்கும் முதுகெலும்பு இல்லை, ஒருத்தனுக்கும் ஆண்மை இல்லை. வந்து சொல்லுங்கடா. தமிழர்களோட பிறப்பை பற்றி பேசுவதற்கு மலையாளியான சீமானுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. நீ உன்னை வந்து நாடு கடத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா நீ வந்து அங்கே இருக்கிற ஈழத்தமிழர்களுக்காக நீ போராடுறேன்னு சொல்கிற, நீ போய் அங்கே போடா.
ஸ்ரீலங்காவுக்கு உன்னை நாடு கடத்தி விடுறோம், அங்கே போய் நீ மறுபடியும் படையை திரட்டி அங்கே இருக்க ஈழ மக்களுக்காக போராடு. எங்களையும் அவங்கள மாதிரி இங்கே இருக்கிற பாஜக கிட்ட அடிப்பணியை வைக்கணும்னு நீ நினைக்கிற உன்னோட பிளானு இங்கே ஒன்றும் எடுபடாது. திராவிடம் என்ற அரசியல் கோட்பாடு தமிழ்நாட்டில் நல்லா வளர்ந்து வேரூன்றி இருக்குது. எந்த கட்சி வந்தாலும் எங்களை காக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் உன்னை போல ஒரு தற்கூரித்தனமான சில்லறை கட்சிகள் இப்படி சும்மா வாயில் வடை சொல்லாமல் தவிர உங்களால் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. மக்களே, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தான் அந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா கேட்ட கேள்வி அந்த மாதிரி. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த ராம் கிரிட்டிக் சேனலை அனைவருக்கும் பகிருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராம். நன்றி, வணக்கம்.